வணக்கம் நண்பர்களே. கடந்த வாரம் சேலம் மரபு சந்தைக்கு நானும் கிறிஸ்டியனும் போயிருந்தோம். இந்த சந்தைக்கு உழவர்கள் அவங்களுடைய பொருட்களை நேரடியாக எடுத்துட்டு வந்து அவங்களே விலை நிர்ணயம் பண்ணி விற்பனை பண்றாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சேலம் மரபுச்சந்தை குழுவினர் அவங்களுடைய விவசாய நிலத்தை ஆய்வு பண்ணி அதுக்கப்புறம் தான் பொருட்கள்லாம் இங்கே வருது. அதனால நாம் முழு நம்பகத்தன்மையோட பொருட்களையும் காய்கறிகளையும் நம்ம வாங்கலாங்க. சரி வாங்க, என்னென்ன பொருட்கள் இருக்குது, சந்தை எங்கே நடக்குது அப்படின்றத பற்றி பார்க்கலாங்க.
வணக்கம். சேலத்திலிருந்து மரபு விதை பகிர்வாளர் அரவிந்தன்ங்க. இப்போ எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா சேலம் சொர்ணபுரி நகராட்சி துவக்கப்பள்ளி. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயிகள், மதிப்பு கூட்டு உற்பத்தியாளர்கள், கலை படைப்புகள் செய்கிற எல்லாருமே சேர்ந்து ஒரு இயற்கை சந்தையை உருவாக்கியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மரபு ரக காய்கறிகள், கீரைகள், மூலிகைகள், கிழங்குகள், நாற்றுக்கள் மற்றும் மரபு ரக விதைகள் மட்டும் இல்லாமல் இயற்கை முறையில் விளைந்த விளை பொருட்களில் மதிப்பு கூட்டப்பட்ட மதிப்பு கூட்டு பொருட்கள் எல்லாமே விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கோங்க. இங்க இருக்கிற ஒவ்வொரு சிறு குறு விவசாயிகளும் இணைந்து இந்த சந்தையை துவங்கியிருக்கிறோம். இப்போ எங்க அரங்கத்துல வந்து பாத்தீங்கன்னா மரபு ரக விதைகளை விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கோங்க. சுரக்காயின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 2 ரகம், கத்திரிக்காயின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 2 ரகம், சேலத்துக்குன்னு தனித்துவமான சேலம் முள்கத்திரியிலிருந்து சேலம் மேச்சேரி நாட்டு தக்காளியிலிருந்து ஒவ்வொரு ரகத்துக்கும் சேலத்தை மையப்படுத்தணுங்கிறதுக்காக மரபு ரகத்தை விதைகளாக விற்பனைக்கு கொண்டு வந்திருக்காங்க. வேணுங்கிறவங்க கீழே இருக்க நம்பரை தொடர்பு கொள்ளலாம். நம்ம மரபு சந்தையில வந்து பாத்தீங்கன்னா அவங்கவங்க வீட்டு தோட்டத்துல போடுற மரபு ரக காய்கறிகளும் கீரைகளும் அளவாக தான் அங்கே வரும். வந்ததுமே காலையில 1 மணி நேரத்துலேயே தீர்ந்து போயிடும். காலையில 8 மணிக்கு தொடங்குற மரபு சந்தை மதியம் 2 மணி வரைக்கும் தாங்க இருக்கும். அந்த வர 1 மணி நேரத்துலேயே நாட்டு காய்கறிகள் வந்து விற்று போயிருங்க. அதுக்கப்புறம் படிப்படியாக வந்து இருக்கிற காய்கறிகள் மதியம் வரைக்கும் வச்சு வித்துட்டு இருப்பாங்க. வரவங்க நேரில் சீக்கிரமாக வந்தீங்கன்னா தேவைப்படுற பசும் காய்கறிகள், கீரைகள் எல்லாத்தையும் வாங்கிக்கலாங்க. நன்றிங்க.
பட்ட இதெல்லாம் செய்யணும்னு ஒரு இதோட வந்து என் பேரனுக்கு என் பசங்களுக்கு எப்படி செஞ்சு கொடுத்தனோ அதை நான் இனி வளர குழந்தைங்களுக்கும் செய்யணுங்கிறதுனால இதில் இருக்கிறது எல்லாமே எங்கள் வீட்டு மாடி தோட்டம் ஒரு 1500 ஸ்கொயர் ஃபீட்டில் மாடி தோட்டம் வச்சுருக்கேன். அதிலிருந்து எடுக்கிற கீரைகள் காய்கறிகளை வச்சு பொடி எல்லாமே செய்கிறேன். நான்வெஜ் பிக்கிள் வச்சுருக்கேன். நான்வெஜ் பிக்கிள் வந்து டைரெக்டாக எங்களுக்கு வந்து ஷிப்பில் இருந்து ஃபிஷ்ஷு, ட்ரை ஃபிஷ் எல்லாம் வந்துடுது, அதில் செஞ்சிடறோம். எங்கிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா மரபு சம்மந்தப்பட்ட சிமிலி உருண்டைங்கிறது இப்போ கடையில் கூட அதிகம் அது விற்கிறது கிடையாது. சிமிலி உருண்டை ராகி அடை தட்டி அந்த அடையை வந்து இடிச்சிட்டு எள்ளு கருப்பு எள்ளை வறுத்து வெல்லம் போட்டு ஏலக்காய் பொடி போட்டு செய்கிறது. இதுக்கு கீழே இருக்கிறது வந்து கருப்பு உளுந்து. கருப்பு உளுந்துல ஜாகரி போட்டு நல்லெண்ணெய் செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சு உருண்டை பிடிச்சதுங்கிறது தெரியும். வெங்காய தாளிப்பு வடகம், கருவேப்பிலை தொக்கு. இது வந்து நான்வெஜ் இட்லி பொடி. அதாவது சென்னாக்கோணிங்கிறது சின்ன சைஸ் ப்ரான் அதில் செய்யறது. இது வந்து பருப்பு சாத பொடி. நான் எல்லா பொடியிலையுமே வந்து நான்வெஜ் ஐட்டத்தை தவிர மற்ற எல்லா பொடியிலுமே வந்து நட்ஸ் கலந்துருப்பேன். ஒரு 7 வகையான நட்ஸ் கலந்து தான் நான் செய்வேன். இது வந்து ஒன்லி உளுந்தும் நட்ஸும் மட்டும்தான். இது வந்து எள்ளு, முருங்கைக்கீரை, இது வந்து சுண்டைக்காய், பாகற்காய், அதுக்கப்புறம் ஓமம், இது வந்து பிரண்டை பொடி, வாழைத்தண்டு, இது கருவேப்பிலை சாதப்பொடி, இது வந்து வெந்தயக்கீரை சாதப்பொடி, இது முருங்கைக்கீரை சாதப்பொடி, இது கொள்ளு, புளிச்சக்கீரை பொடி, இது வாதநாராயணன், தவசிக்கீரை, தவசிக்கீரை மல்டி விட்டமின் கிரீன்னு சொல்றாங்க இல்லைங்களா, அந்த இது. இது வந்து நேந்திரம்பழம் மால்ட்டு, இது வந்து எல்லோ பம்கின்ல, இது கேரட் மால்ட்டு, இது வந்து வாழைப்பூ தொக்கு, இது வந்து புளிச்சக்கீரை தொக்கு. இது எதுவுமே நான் வந்து கடையில வாங்குறது கிடையாது. எல்லாமே ஈவன் சர்வெண்ட்டை கூட வச்சுக்கிறது இல்லை, என்னுடைய ஓன் ப்ரிப்பரேஷன் தான். இது வந்து சிறுதானிய சத்து மாவு. அப்புறம் நான்வெஜ்ஜில் பார்த்தீங்கன்னாக்கா ட்ரை ஃபிஷ் இது இருக்குது, சிக்கன் பிக்கிள் வச்சுருக்கேன், கிராபு பிக்கிள் இருக்குது, எக்கு எல்லாத்துலேயுமே பிக்கிள் இருக்குது, ஏபிசி மால்ட்டு, அது ரெட் பம்கின் மால்ட்டு வச்சுருக்கேன், கருப்பு கவுனி கஞ்சி மிக்ஸ் வச்சுருக்கேன். அவ்வளோதான். Thank you so much. Thank you.
என்னுடைய பேர் ரமேஷ். இது நலம் எக்கோ ஃப்ரெண்ட்லி ப்ராடக்ட் எல்லாமே சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா நம்மலாம் பிளாஸ்டிக்கில் தான் ப்ரஷ் விளக்கிட்டு இருப்போம். அது என்னென்ன மெட்டீரியலில் மிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்றது கூட தெரியாது. ஸோ மூங்கில்ன்றது நம்ம இயற்கையாக விளைவிக்கிற மரத்தில் செய்யாது மூங்கில் நம்மளுக்கு தெரியும். ஸோ அதனால் இது பண்ணால் ஒரு இது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பிளாஸ்டிக் பேசிப் தான் நிறையா மோஸ்ட் ஆஃப் இது யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால் அந்த ஒரு முயற்சி. இது பார்த்தீங்கன்னா எவ்வளவோ டன் கணக்கில் வருஷம் வருஷம் வந்து பேப்பர்ஸ் வேஸ்ட் ஆகுது. பேப்பர்னா மோஸ்ட்லி மரத்துல இருந்து தான் ரெடி பண்ணுறாங்க, மரத்துலேருந்து பண்ணுற. ஸோ அந்த பேப்பர்னால ஒரு சிறு பொருள். ஸோ இது பார்த்தீங்கன்னா பென்சில்ஸ் வந்து நம்ம உட்டில் இருக்கிற பென்சிலுக்கு பதில் இது ரீயூசபிள் பேப்பரில் ரெடி பண்ணுற பென்சில்ஸ். இந்த மாதிரி எல்லா ப்ராடக்ட்டுமே என்கிட்ட இருக்கிறது ஃபுல்லாகவே ஆர்கானிக்காக இருக்கும். இந்த பனை ஓலையில் பண்ணுற கூடை, இந்த நார்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தாத்தா பாட்டிங்கெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். நான் குளியல் போடும்போது தேய்ச்சி குளிக்கிற நார்ஸு. இதுவும் ஒரு மறுசுழற்சி பண்ணி நம்ம வந்து கிளிப்புமே உட்டில் ரெடி பண்ணி இப்படி ஏதாச்சும் வேணும் அப்படின்னா கொரியர் மூலமும் பண்ணுவோம். நன்றி.
என்னோட பேர் மலர்விழி. இது பார்த்தீங்கன்னா வீட் கிராஸ், கோதுமை புல். இது வந்து முளைக்கட்டி 10 நாளில் வளர்ற புல் இது. இதை நம்ம வந்து ஜூஸ் போட்டு குடிக்கிறதுனால தைராய்டு, பிபி, சுகர் எல்லாத்தையும் கண்ட்ரோலில் வச்சுக்குது. இதுக்கு பேரே க்ரீன் பிளட்டுன்னு சொல்லுவாங்க. ஹெச்பி லெவலை அதிகப்படுத்தும். கர்ப்பிணி பெண்களுக்கு டாக்டர்ஸ் எல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. இது வந்து முள்ளங்கி. இதுவும் அந்த முள்ளங்கி சீட்ஸை சாயிலில் போட்டு 7 நாள் இந்த 2 இலையில வரும்போது சாப்பிட்றது. பி காம்ப்ளெக்ஸ் சத்து வந்து மேக்ஸிமம் கீரையில தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா அதில் எல்லாமே இருக்கும். பி விட்டமின்ஸ் ஃபுல்லாக இதில் இருக்குது. இதுவும் வந்து வாட்டர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. இது வந்து எள்ளு. இதில் பார்த்தீங்கன்னா எலும்புக்கு, நரம்புக்கு ரொம்ப நல்லது. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். கருவெளி பார்த்தீங்கன்னா கருவெளியில் அந்த பொறை வர்றது அந்த மாதிரி இதெல்லாம் கூட கண்ட்ரோல் பண்ணும். கர்ப்பிணி பெண்கள் சாப்பிடலாம். இது வந்து உளுந்தங்களி, தினை புட்டு. இதில் வந்து நாட்டு சர்க்கரை, தேங்காய் போட்டிருக்காங்க. இது வந்து கற்பூர வாழை, இதுல வந்து மலைத்தேன் கலந்துருக்கு. இது பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம உளுந்துல வந்து வடை சுடுவோம். இது வந்து கருப்பு உளுந்துல நாட்டு சர்க்கரை கலந்து கருப்பு உளுந்துல செஞ்சது. நீங்கள் மைக்ரோ கிரீன்ஸ் ஆர்டர் பேரில் நீங்கள் வேணும்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக செஞ்சு தரேன்.
ஹலோ, மகிழ் ஃபுட்ஸ் அன்பரசன். ஓகேங்களா? ஸோ நம்மளோட ப்ராடக்ட் வந்து என்னென்னா ராகி களி, கருவாட்டு குழம்பு, பருப்பு கீரை கடையல், அண்ட் then வந்து கம்மங்கூழ், மொடவாட்டுக்கால் கிழங்கு சூப்பு, அண்ட் then வாழைப்பூ வடை. ஸோ இந்த நெல் தோரணம் என்ன, வீட்டு வாசலில் வந்து நம்ம ஒரு பாசிட்டிவிட்டிக்காக இதை வந்து நம்ம தோரணமாக நம்ம இது பண்ணுறது. இதை ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நெல்லோட தாள். ஸோ ஒரு தாள், அந்த தாள்லேருந்து ஜாயின் பண்ணி இதை வந்து தோரணமாக கொண்டுறதுக்கு. ஸோ விவசாயியோட உழைப்பு இதில் கலைவண்ணம் தான். நம்ம ரேட்டை விட வந்து இதில் வந்து என்னென்னா அவங்களோட கிராஃப்ட் தான் இதில் வந்து மெயின். ஸோ ஜாயினிங் அதனோட பின்னல் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஓகேங்களா? ஸோ இதை வந்து நம்ம 2 இயர்ஸ் வரையும் இதை நம்ம ப்ரிசர்வ் பண்ணலாம் வீட்டு வாசலில். ஓகேங்களா? ஸோ பேர்ட்ஸ் வரும், எல்லாமே வரும். நம்மளோட ஈஸியாக வந்து நமக்கு தெரியாமையே ஒரு நல்லது பண்ணலாம், உணவளிக்கலாம். நெக்ஸ்ட்டு வீக்கில் வந்து கருப்பு கவுனி ஐஸ்கிரீம். இது ஆல்ரெடி ஒரு மேடம் மண்வாசினி மேனகான்னு ஒரு மேடம், அவங்களோட கைடன்ஸில் அந்த ப்ராடக்டை லான்ச் பண்ணலான் இருக்கோம். அண்டு விவசாயி வந்து பிரபாகரன், கருப்பு சுவாமி, இவங்களோட கைடன்ஸில் இது எல்லாமே ஃபாலோ பண்ணுறோம்.
இது பார்த்தீங்கன்னா ஆற்றல் தென்னை உணவுகள்னு சொல்லிட்டு ரெண்டு ப்ராடக்ட் பண்ணுறோம். அது ஒன்று பார்த்தீங்கன்னா தேங்காய் சீம்பால். இதில் பார்த்தீங்கன்னா தேங்காய் பால், நாட்டு சக்கரை, கடல் பாசி, ஏலக்காய், சுக்கு இதை ஆட் பண்ணி தேங்காய் சீம்பால்னு ரெடி பண்ணுறேங்க. இது வந்து ஐஸ்கிரீம் வந்து ஆர்கானிக்காக இது வரைக்கும் வரல. இது வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் ஆல்டர்னேட்டிவும் இது யூஸ் பண்ணலாம். அதேமாதிரி மேரேஜ் ஈவெண்ட்ஸ்லேயும் ஐஸ்கிரீம் ஆல்டர்னேட்டிவ் இது யூஸ் பண்ணலாங்க. இது பார்த்தீங்கன்னா தென்னை நொங்கு, அதாவது பார்த்தீங்கன்னா இளநீர், கடல் பாசி, பனங்கற்கண்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜெல்லிக்கு ஆல்டர்னேட்டிவ் யூஸ் பண்ணலாம். ஜெல்லிக்கு ஆல்டர்னேட்டிவ் ஆர்கானிக்காக இது வரைக்கும் எதுவும் வரல. அதனால் வந்து இந்த ஜெல்லிக்கு ஆல்டர்னேட்டிவ் நம்ம யூஸ் பண்ணலாம்னு வைங்களேன். இதில் வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது ரெண்டுலேயுமே. இது வந்து என்னன்னா ஹார்ட் ப்ராப்ளம், ஜாயிண்ட் பெயின், அதேமாதிரி அல்சர் கம்ப்ளைண்ட் இருக்கிறீங்க, இந்த மாதிரி இருக்கிறீங்களாம் இது சாப்பிட்லாம் தேங்காய் சீம்பால். இது பார்த்தீங்கன்னா இளநீர், அதாவது தென்னை நொங்குங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பனங்கற்கண்டு, இளநீர், கடல் பாசி செய்கிறோம். இது பார்த்தீங்கன்னா இந்த மார்பு சளி, கோல்டு ப்ராப்ளம் இருக்கிறீங்க, அதேமாரி இந்த உடம்பு ரொம்ப மெலிஞ்சிங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்கலாம் இது சாப்பிடலாம். அதேமாரி இந்த யூரினரி இன்ஃபெக்ஷன் இருக்கிறவங்களும் இது சாப்பிட்டா ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் ஒரு 1000 பேர் 2000 பேருக்கு வேணுனாலும் நம்மளுக்கு முன்னாடியே ஒரு 10 டேஸ் முன்னாடி நம்மளுக்கு சொல்லும் போது நம்ம கண்டிப்பாக இது பண்ணி தருவோம். ரொம்ப நன்றி.
இந்த மரபுசந்தை வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை இங்கே போடுறோம். இதில் நான் கொண்டு வர்றது வந்து 5 வகையான அவரைக்காய் கொண்டு வரேன். இது எல்லாமே நாட்டு ரகம், மருந்து அடிக்காதது, ஆர்கானிக் முறையில் பயிர் பண்ணுறது. பட்டை அவரை, கொம்பவரை, யானைக்காத அவரை, மூக்குத்தி அவரை, தம்பட்டை, சிறகவரை.
வணக்கம், என் பேர் சரவணன். சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் கீரிப்பட்டி கிராமத்துலேருந்து வரேன். நான் ஆர்மியில் 30 வருஷம் சர்வீஸ் பண்ணேன். ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கப்புறம் இயற்கை வழி வேளாண்மையை தேர்ந்தெடுத்தேன். தற்சமயம் வயலில் நெல், தூயமல்லி, ஆத்தூர் கிச்சிலி சம்பா, பவானி சம்பா, கருங்குருவை, காட்டியானம் போன்ற ரகங்களை போட்டு எடுத்திருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் சேலம் விரலி மஞ்சள் தொடர்ச்சியாக 4 வருடங்களாக போட்டு எடுத்துக்கொண்டிருக்கிறேன். பண்ணையில் என்ன தாவர கழிவுகளோ விலங்கு கழிவுகளோ கிடைக்குதோ அதை மட்டுமே பயன்படுத்தி நான் விவசாயத்தை முன்னெடுத்து செய்கிறேன். இயற்கை இடுபொருளான மீனமிலம், பஞ்சகாவியம் கொண்டு வந்திருக்கேன். அதோடு சேர்ந்து கீரை வகைகளான பாலக்கீரையும் கொத்தமல்லியும் இருக்குது.
நாட்டு கொத்தமல்லிங்களா?
நாட்டு கொத்தமல்லி தான் இங்கே இருக்கிறது எல்லாமே. மரபு ரகம் மட்டும், நாட்டு கொத்தமல்லி மட்டும்தான்.
சரிங்க. இதை பாக்கெட்டில் வச்சுருக்கீங்களே, இது என்னங்க?
பாக்கெட்டில் இது வர மிளகாய் தூள், இது மஞ்சள் தூள், பவானி அரிசி, காட்டியானம், கருங்குருவை, தூயமல்லி, கருங்குருவை, இது சேலம் விரலி மஞ்சள், நாட்டு ரக சக்கரவள்ளி கிழங்கு, வரமிளகாய், எண்ணெய் வகைகளான நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய் மற்றும் உள்ளது. மற்றபடி நாற்றுகளான மிளகாய் நாற்று மற்றும் மிளகாய், செண்டு மல்லி, இது மிளகாய், இது செண்டு மல்லி.
இது என்ன நாட்டுங்க? வித்தியாசமாக இருக்குது.
வாழைப்பழம் கொண்டு வந்திருந்தேன், தீர்ந்து விட்டது. நன்றி.
அனைவருக்கும் வணக்கங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை முறையில் கீரை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு 20 வகையான கீரைகள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. எங்கள் தோட்டம் பார்த்தீங்கன்னா வானவில் கீரை தோட்டம்னு சொல்லுவாங்க. கந்தம்பாளையங்க சொந்த ஊர். பார்த்தீங்கன்னா மிளகு தக்காளி கீரை, மாயன் கீரை, பாலாக்கீரை, சிகப்பு தண்டு கீரை, செங்கீரை, சிறுகீரை, வெந்தயக்கீரை, நாட்டு கொத்தமல்லி, நாட்டு புதினா, அதே மாதிரி இன்னும் அப்புறம் மஞ்சள் கரிசலாங்கண்ணி, சிகப்பு கரிசலாங்கண்ணி, அந்த மாதிரி எல்லா கீரையுமே எங்கள்கிட்ட இருக்குங்க. எல்லாமே இயற்கை முறையில பண்ணிட்டு இருக்காங்க. மக்களுக்கு நஞ்சு எல்லாம் உணவு கொடுக்கறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
காணொளி ரொம்ப நீளமாக போகிறதுனால மீதி இருக்கிற கடைகளை அடுத்த காணொளியில் பார்க்கலாங்க.